இப்ப இதுல நம்ம பேசுற விஷயங்கள்ல வலியுடைய சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இதுக்குள்ள வரல. விலாயத்துன்னு ஒன்று இருக்குதே, அதாவது ஒரு வலிக்குரிய கடமை என்ன, வலி ஒத்துக்கொள்றது எப்ப, வலி மறுக்கிறது எப்ப, இதெல்லாம் இதுக்குள்ள உள்ள சப்ஜெக்ட் அல்ல. அது விலாயத்தோடு சம்பந்தப்பட்ட அம்சம். மறுத்தா ஒரு பெண்ணுக்குள்ள உரிமை என்ன, மறுத்தா ஒரு ஆணுக்குள்ள உரிமை என்ன, இதெல்லாம் வந்து விலாயத்தோட. அடுத்தது பணக்கார ஏழை திருமணம், இதெல்லாம் கஃபாத்தோட சம்பந்தப்பட்ட. நான் ஏற்கனவே விரிவா என்ன செஞ்சோம், நான் சம்பந்தம் பேசணும். குஃபோட உள்ள விஷயம் என்ன, இதுல வலியுடைய அங்கீகாரம் என்னன்றதெல்லாம் அது ஒரு பகுதி. இப்ப நம்ம இவன் என்ன தீர்வு காணணும் இவன் அப்படின்னு போறது. அந்த திருமணம் அவனுக்கு மறுக்கப்பட்டால் அது எந்த செக்ஷன்ல பேச முடியும்னா இதுல இல்ல. அவன் திருமணத்துக்குள்ள வந்துட்டான் தானே, அவன் வந்துட்டான்னா அதுக்கு பிறகு அவனுக்கு என்னென்ன உரிமைக்கு, கதால என்ன உரிமைக்கு, விலாயத்துல என்ன உரிமைக்கு, இது வலிக்கு என்ன உரிமைக்கு, இந்த பெண்ணுக்கு என்ன உரிமைக்குன்றது நாங்க வலியுடைய படித்தரங்கள் பார்ப்போமே. அதே போல பெண்ணிட்ட அனுமதி எடுக்கிற படித்தரங்கள் பார்ப்போமே. அதுல நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். அது இதோட போனா ததாகுல் ஆயிரும். அப்போ இது ஒரு முக்கியமான அம்சம். ரைட், ஏற்பட்டுட்டு அவர் இந்த லெவல்ல என்ன செய்யலாம், அதை வந்து தொடர்ந்து ஒரு திருமணத்துக்குரிய பேச்சுவார்த்தையை கொண்டு போகலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இதை நிறைய பேர் எப்படி செய்யறாங்கன்னா, அந்த இஷ்கு ஏற்பட்ட பாட்டி அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வாழணும்னு ஆசை. ஆனா கோலத்தனம் என்னன்னா, இதை நம்ம இப்ப கொண்டு போனோமோ கல்யாணம் என்ன செய்யாது, நடக்காது, பிரச்சனை ஆயிரும் அப்படி என்றதுனால ஓடிடுவோம். வணங்கிட்டா என்ன செஞ்சிருவோம், அந்த அதாவது என்னது, அந்த பெண்ணிட்ட அந்த சிந்தனையை ஊட்டி நம்ம இப்படி போனா தான் சரி, வீட்டில் கேட்காத கேட்டான்னு சொன்னா கடைசியில் ஒன்னே வீட்டில் என்ன செஞ்சிருவாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம இப்படி ஒன்று அந்த பிள்ளைய வந்து அவளுக்கு ஒரு 17 வயசாகிக்கும், இவனுக்கு ஒரு 18 வயசாகிக்கும், அல்ல அவளுக்கு ஒரு 15 ஆகிக்கும், இவனுக்கு ஒரு 16 17 ஆகிக்கும். என்னது பயோ அங்கே இஸ்லாமிய பயோ இருந்தாலும் சூழல் வந்துட்டு அது கெட்ட சூழலால தான் இஸ்லாமிய பயோக்குள்ள வந்து அப்போ இஸ்லாம் பேசுறவங்களா இஸ்லாமிய பயோ தானே. இப்ப என்ன 15ல லவ் பண்ற, 15ல ஒரு ஆளை விரும்பி திருமணம் முடிக்கிற மார்க்கத்தை பிழை இல்லையே. அப்போ சிஸ்டம் வந்து ஜாஹிலிய சிஸ்டம் வணங்கிட்டா. இங்க வந்து பேசுற இஸ்லாமிய அடிப்படையில் என்ன பிள்ளை நிற்கிற, நீ எங்கிருந்து வந்தீங்கிற வணங்கிட்டா, அதுக்குள்ள டக்குனு இஸ்லாம பேசிக்கிறது. சிஸ்டம் வேற எங்கேயோ கரப்டடான சிஸ்டத்துக்குள்ளே தான் செலெக்ஷன் நடத்துற புல்லா என்னது இங்க இது. அது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வணங்கிட்டா. என்ன இஸ்லாமிய காடி ஜாகிலிய வேலி மாதிரி இந்த மெத்தட்லயே அது நடந்துகிறது. இப்போ இந்த மாதிரி மறுத்தா கோலத்தனமான ஒரு நிலைமை நடைமுறைப்படுத்துறதுல என்ன செய்யறோம் பாக்குறோம். அப்ப இந்த இந்த இதெல்லாம் சமூகத்துக்கு செய்யப்பட வேண்டிய அட்வைஸ்கள், சூழ்நிலைகள். இப்ப அடுத்த கட்டம் ஒருத்தர் மூணாவது இப்ப இந்த பகுதியால் அவர் அணுகலாம் அப்படி என்ற வரைக்கும் அந்த கொதிச்சுக்கிட்டு தான் இங்க இஷ்கு வந்து கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அவர் தான் புரிஞ்சுக்கிறோம், இதை நம்ம கட்டுப்படுத்திக்கிறோம், திருமணத்துக்கு பேத்துறோம், திருமணத்துக்கு பேத்துறோம். ஒன்றுமே உனக்கு சரி வரலையா, நிக்காவுக்கு தான் நீ போறாய். ஆனா நிக்கா முடிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, அவங்க முடிச்சு தர ரெடி, ஆனா சூழ்நிலை இல்லை. கொஞ்சம் படிங்க நீங்களும், அவங்கள என்ன செய்யட்டும் படிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அவங்கள முடிச்சு தர நாங்க ரெடி தான்றாங்க. அல்லது ஏதோ ஒரு காரணமாக அவங்களுக்கு அது அந்த டைம் இல்லை அப்படின்னா அக்கத்து நிக்கா செஞ்சிருங்க. விளங்கிட்டா? திருமண ஒப்பந்தத்தையாவது அட்லீஸ்ட் அது அரசாங்க ரீதியான பதிவு அந்த இந்த பதிவுகள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அக்கத்து நிக்கா திருமணம் இந்த இதை செஞ்சிருங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், திடீர்னு அவங்க வந்து என்னது இந்த இதெல்லாம் பண்ணி போட்டுட்டு வானா அப்படி இப்படி ஏதாவது செஞ்சுட்டு போனாங்க. அப்ப ஆளை செலக்ட் பண்ணாதீங்க. அவ அப்படி செய்யற ஆளை நீங்க ஏன் செலக்ட் பண்றீங்க? அப்படி செஞ்சிருவாண்டா அவனை செலக்ட் பண்ணக்கூடாது. நம்பிக்கையானவனை தானே கொடுக்கணும். நம்பிக்கையானவன் வந்து முடிச்சுக்கண்டே 1000 துரோகம் என்ன செய்யலாம், செய்யலாமே. நல்லவன்டா தானே என்ன செய்யணும், அதை செய்யணும். அப்ப அவன் ஓடுவான் மாறுவான்னா அவனை நீங்க தேர்வே செஞ்சிருக்க கூடாது. என்ன நீங்க செய்யலாம், அவங்கள சந்திக்க விடக்கூடாது தனிமையில. அவங்கள அவங்க கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட நிபந்தனை போட்டு என்ன செய்யணும், நிபந்தனை வந்து அக்கதினிக்காவுடைய மஜ்லிஸ்ல வைக்கணும். அதுவும் வரும் அக்கதினிக்காவுடைய மஜ்லிஸ்ல நிபந்தனை. கண்ட கண்ட எல்லா இடத்துல நிபந்தனை, போன்ல பேசிக்கிறது, வாட்ஸ்அப்ல நிபந்தனை எல்லாம் பேசிக்கிறது. மஜ்லிஸ்ல என்ன நிபந்தனை பேசுறது, அப்ப அந்த நிபந்தனையா வராது. அந்த மஜ்லிஸ்ல சொல்லப்படணும், இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட இந்த திருமணம் என்ன செய்கிறது, நடைபெறுகிறதுனா அந்த மஜ்லிஸ்ல சாட்சியா இருப்பாங்க இதுதான் சொல்லி. அப்ப எனவே அஷ்ரூத் அல் முக்தரினா பி அக்தின் நிக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது நிக்காஹுடைய அந்த அக்தோடு சம்பந்தப்பட்ட அந்த ஷுரூத்துகள், நிபந்தனைகள் எப்ப செல்லுபடியா எப்ப செல்லுபடியாகுது, அந்த நிபந்தனை போட்டு அக்து நிக்கா பண்ணுவீங்க. ரெண்டு பேருக்கும் ஹலால் ஆகிரும். ரெண்டு பேருக்கும் ஹலால் ஹலால் ஆகின பின்னால அவங்க ஒரு 3 மாசம் 4 மாசம் 6 மாசம் இப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப காதல் முடியணுமே, நம்மளோட காகித அடிப்படையில் காதல் முடிஞ்சிடும். எப்படி முடிஞ்சிருமாண்டா, திருமணம் முடிச்சு வாழ வேண்டியதெல்லாம் போன்ல பேசி முடிச்சிருவாங்க. எது நீ அதை வாங்கி தருவியா, அதை வாங்கி தருவியா, அப்ப வாங்கி தராட்டி என்ன செய்வேன், நான் சண்டை பிடிப்பேன், நீ சண்டை பிடிச்சா நான் உனக்கு என்ன செய்வேன், இதையெல்லாம் பேசி அங்கேயே சண்டையெல்லாம் பிடிச்சி வழங்கிட்டா ஃபுல்லாகி ஃபோன் பேசாம இருந்து ஒரு 2 நாள் 3 நாளாகி மறுபடியும் பேசி இப்படித்தான் நான் நல்ல வேளை உங்களை இப்போயே நான் பார்த்துட்டேன் இவன் சொல்ல, நல்ல வேளை நானும் தான் உன்னை இப்போயே பார்த்துட்டேன் இவன் சொல்ல, இப்படி ஒரு பட்டியல் என்ன செய்யும், இப்படியே போய் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த ஒரு 8 மாசம் உணவு. இதையெல்லாம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்கள்ட்ட வந்து ஒரு பொருத்தம் பாடு இல்லை, பிரச்சனை வருது. பிரச்சனையில இஷ்கு முடியுது. அங்க சப்ஜெக்ட் என்னன்னா காதல் முடியுது. அதான் அகதினிக்கா பண்ணிட்டீங்களே, அப்ப காதல் முடிஞ்சிடும். முடிய கொல இவனு போன் ஆச்சு. ஆனா அவன்கிட்ட கேட்டு பாரு, கல்யாணம் முடிக்கிறியா? கல்யாணம் முடிக்கிறேன், ஆனா அவ்வளவு மனசளவுல என்ன அப்படி இப்படின்னு கல்யாணம் முடிக்கிறேன், அப்படியெல்லாம் விட்டுட்டு போறதுக்கெல்லாம் நான் ரெடி இல்லை, கல்யாணம் முடிக்கிறேன், ஆனா மனசளவு நல்ல ஒரு மனுஷனா இதான், நல்ல ஒரு மனுஷன், நான் கல்யாணம் முடிக்கிறேன், ஆனா நான் நினைச்ச மாதிரி இல்லை. இவனு நான் முடிக்கிறேன் பிரச்சனை இல்லை, நினைச்ச மாதிரி இல்லை, நினைச்ச மாதிரி எல்லாம் இல்லை, நீ கற்பனை பண்ணது பிள்ளை எதிர்பார்ப்புகள் அப்படின்னு அந்த லிஸ்ட் வந்து இது ஒரு ஓவர் எதிர்பார்ப்பு என்ன செஞ்சுட்ட நீ வச்சுட்ட. அப்படி ஒன்று இல்லை இந்த உலகத்துல. அப்படி என்றதை அவனுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்படித்தான் அது தணிஞ்சு போகுது. உண்மையானது பைத்தியம் எல்லாம் இப்ப உனக்கு தணிஞ்சு இப்படி புத்திசாலி ஆகிறாய். அக்குதனிக்கா புறம் வந்த பிரச்சனை எல்லாம் என்னன்னா இந்த பைத்தியத்தை களையிறதுக்காக வந்த சிக்கல்கள். இப்ப நீ புத்திசாலி ஆயிட்ட, இப்ப நீ அளவா தான் என்ன செய்வாய் போவாயின்னு அவனுக்கு என்ன செய்யணும், அதாவது சொல்லி கொடுக்கணுமே தவிர இந்த அக்குதனிக்காக போற எப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு அதுல அது போன் பேசி அப்படி நடந்து கண்டு இருந்தா அதான் நடக்கும். அது இயற்கையாக அந்த இஷ்க் அப்படியே என்ன செய்யும், இல்லாம போயிடும். அதுக்கு போற எது கடமையோ, சிலது மஹப்பத்து நீடிக்கும், சிலது மஹப்பத்து நீடிக்காட்டி மஸ்ஊலியத் பொறுப்பு என்ன செய்யும், ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன செய்யும், பொறுப்பு நீடிச்சுக்கிட்டு இருக்கும். இது ரெண்டுல ஒண்ணு நீடிச்சா கூட அந்த குடும்பத்துக்கு என்ன போதுமானது. ரெண்டும் சேர்ந்தா சிறப்பு, ரெண்டும் சேர்ந்தா சிறப்பு அப்படின்றதுக்கு அது போயிடும். எனவே அக்கது நிக்கா பண்ணி வைக்கிறது ஒரு தீர்வு. இந்த அக்கது நிக்கா பொறுத்த வரைக்கும் பல மஜ்லிஸ்ல பண்ணலாம், பல தடவையும் பண்ணலாம் இஸ்லாமிய அடிப்படையில.
ஒரு தேவைக்காக உங்களோட குடும்பத்து வட்டத்துக்குள்ள மட்டும் நீங்க பண்ணிட்டு பிறகு சபையில திருப்பியும் என்ன செய்யலாம், மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக அந்த அக்கது நிக்காக என்ன செய்யலாம், நீங்க பண்ணலாம். திருப்பி பதிவுக்காக நீங்க மூணாம் முறை பண்றதுனாலும் பண்ணலாம், அது பிரச்சனை. தஜ்தீத் அது என்ன, திருப்பி திருப்பி அது பொருத்தமா தான் இருக்கு. இதை வச்சு எப்படி எடுத்துடப்படாண்டா, வருஷா வருஷம் அக்குது நிக்கா பண்ற வேலையை எடுத்துடப்படா. திருமண நிகழ்வு நம்ம அக்குது நிக்கா பண்ணிக்கணும் அப்படின்னு. இதே அக்குது நிக்கா பண்றது திருப்பி திருப்பி எது வரைக்கும் நீ வலிமா கொடுக்கும் வரைக்கும் தான். நீ வலிமா கொடுத்து சேர்ந்துட்டு மறுபடியும் அக்குது நிக்கா செய்யறதெல்லாம் என்னது இல்ல. வலிமா கொடுக்கும் வரைக்கும் அடையாளப்படுத்துறதுக்கு 2 முறை 3 முறை செய்யறது என்னது மார்க்க ரீதியாக அது பிழையும் இல்லை. சோ இதை நம்ம தீர்வா எடுத்துட்டோம்னா பல விஷயங்களுக்கு இந்த நோய் வராத தீர்வாயிரும். சூழல் அதுக்கு ஆர்வம் ஊட்டுற மாதிரி தான் இருக்கு. சூழல் வந்து அதுக்கு ஆர்வம் ஊட்டுற மாதிரி தான் இருக்குது. தீர்வை நோக்கி போறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு தீர்வாக என்ன செய்யும், அமையும் என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னா, இப்போ அதாவது ஒரு மனிதனுக்கு இந்த உள்ளத்துல ஏற்பட்டுட்டேன்னா இந்த தீர்வை கண்டு போறது. யாருக்கு இந்த தீர்வை காண முடியாம இருக்குதோ, இந்த தீர்வு வந்து காண முடியாம இருக்குதோ, அவன் வந்து எதுவும் செய்ய பார்ப்பான். எந்த அளவுக்குண்டா இந்த தஃப்சீர்ல, அதாவது சூரா அதாவது ஹிஜ்ரத்துடைய சப்ஜெக்ட் வருது. நீங்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செய்து வந்த பெண்களை ஃபம்தஹினுஹுன்ன, அவங்களை நீங்கள் இஹ்திபார் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணுங்க. நாங்க இதை முக்கியமான அடையாளமா கொண்டு வந்து வச்சோம். எதுக்குன்னா அதாலத்தை எப்படி டெஸ்ட் பண்றது, அதாவது நல்லவர்கள் எப்படி என்ன செய்யறது நம்ம தீர்மானிக்கிறது Quran உடைய வழிமுறைன்னு சொல்லி நம்ம வச்சோம். அப்ப அதுல ஃபம்தஹினுஹுன்ன அப்படின்றதுக்கு அதாவது ஒரு தஃப்சீராக நம்ம பார்க்கிறோம் என்னன்னா, mujahid இப்னு ஜபர் சொல்றாரு, சிலர் வந்து இக்ரிமா சொல்றாரு, சிலர் வந்து அதாவது சில ஆண்களை இஷ்கு காதல்ல விழுந்திருப்பாங்க, அதுக்காக வேண்டி மக்கால் என்ன செஞ்சாங்க, மதீனாவுக்கு வந்தாங்க. சிலர் வந்து ஃபிராரம் மின ஸௌஜ், கணவன் தீ தப்பி ஓடி வரணும் என்னது வந்தவங்க ஈக்கிறாங்க அப்படின்றாங்க. அதனாலையும் என்ன செஞ்சது இது நடந்தது அப்படின்றாங்க. அப்ப எனவே இதுக்காக எதுவும் செய்யக்கூடிய மனோநிலை அவங்களுக்கு வரும். இதுக்காக எதுவும் செய்யக்கூடிய மனோநிலை ஒரு ஈமான் உள்ளவன் என்ன செய்யணும்னு சொன்னா அதை மறைச்சு அவனால இதை அடைய முடியாது என்ற இடம் வந்துட்டான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இமாம் இப்னு ஹஸம் என்னது, ஒரு கனவுல விரும்பியவர்கள், தூக்கத்துல விரும்பியவர்கள், முதல் பார்வையில விரும்பியவர்கள் சொல்றாங்க. அது எப்படி தேடி பிடிக்கிறது? வஸ்வ வச்சு விரும்பினவங்க. வஸ்வன்னு சொன்னா இப்படிப்பட்ட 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 நிலையிலுள்ள பெண் எனக்கு தேவைன்னு விரும்பிடுவா. இவனும் பைத்தியமா தெரியும், ஆளே இல்லை. இவனும் என்னது அப்படி ஒரு பெண்ணை நான் தேடுறேன் என்ன பாரு, நீ ஏன் கல்யாணம் முடிக்கிற 42 வயசு இன்னும் நான் தேடி நிற்கிறேன் வேணாங்கிட்டா. இன்னும் இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல காலத்துல அளவுக்கு உம்பு இருந்தாலும் வயசு இருந்தாலும் கூட பரவாயில்ல, 60 வருஷம் தாக்கி 45 வருஷமா இவர் ஒரு ஃபார்மேட் வச்சுக்கிறார், அதை தேடி நிற்கிறார். இது திருமணத்திலே எப்படி தேடிட்டு இருப்பான்? சரியா, எனக்கு செட் ஆகிற பெண் அமையலன்று அப்படின்னு. இது எனக்கு செட் ஆகிற பெண் அமையலைன்றல்ல, உனக்கு செட் ஆகிற பெண் அமையல நீ யாருக்கு என்னது செட் ஆகலைன்னு. இப்படித்தான் வந்து ஒருத்தர் என்ன வந்து மக்களை வந்து போலீஸ்ல வந்து சொல்லிக்கிறார், என்ன இந்த எங்களோட பாட்டியை காணாம அப்படின்னு இருக்கிறார். அப்போ அவங்க கேட்டீங்கிறாங்க, இந்த அப்போ உங்களோட யார் யார் வந்தீங்கன்னு சொல்லி ஒய்ஃபும் வந்து அவங்களையும் தான் காணும் அப்படின்றாராம். ஒய்ஃப் வந்து அவங்களையும் காணும், பிள்ளையும் என்னது காணா, வாப்பாவே காணாட்டாரா, வாப்பாவை தான் வந்தாரு, பிரதரே காணாது, அவங்க காணா போல நீ தான் காணா போய்த்திக்கிறாரு. சரி, அவங்க காணா போல நீ தான் காணா போய்க்கிற, அவங்கள விட்டா தாய்க்கிறாங்க அப்படின்னு அவர் என்ன செஞ்சாரா சொன்னாரா. என்ன மாதிரிதான் இந்த சப்ஜெக்ட். எல்லாரும் இல்லை இவர் மட்டும் தாக்கி இவங்க நடிச்சுக்கிறது என்ன, அதாவது காணாம போறதுன்னு சொல்லி. இதெல்லாம் என்ன ஒரு சிந்தனை போக்குல வரக்கூடிய விஷயம். அதே போலதான் என்ன, அதாவது இந்த அதாவது மனிதன் சிந்தனை இப்படியெல்லாம் டிஃபரெண்டா யோசிக்கும் இடத்துக்கு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அப்போ ஒரு வைஃப் திடீர்னு கோல் எடுத்துக்கிறா, இப்படித்தான் ரோட்ல வந்து ஒரு வண்டி என்ன ராங் சைடால வருதான், கவனமா போங்கன்னு சொல்லி. இப்போ இவர் சொல்லிக்கிறாரு எல்லா வண்டியும் அப்படித்தான் வருதுன்னுக்கிறாரு. இவர் தான் ராங் சைட்ல போற அந்த வண்டி விளக்கிட்டா. இவர் சொன்னாரா பார்த்துட்டு எல்லா வண்டியும் ராங் சைட்ல தான் என்ன செய்யுது வருதுன்னா, அப்ப நீங்க தான் அந்த ஆள், அந்த ராங் சைட் போற வண்டி தான். ஆனா சிந்திக்க தெரியா பாருங்க, அந்த சிந்திக்க தெரியாம நீ சொன்ன மாதிரி தான் எல்லா வண்டியும் வருது. டக்குன்னு என்ன முடிவு எடுக்கணும், நான் தாண்டா ராங் சைட்ல போறேன்னு முடிவு எடுக்கணும். இதே மாதிரி எனக்கு சூட்டபிளான இல்லைன்னு சொல்லியே சொல்லி தெரிவாங்க, உனக்கு சூட்டபிள், நீ யாருக்குமே சூட்டபிள் இல்லைன்னு அர்த்தம் தான் அது. இந்த மைண்ட் செட் விளங்காம புத்திசாலித்தனமா பேசுற மாதிரி சொல்றது, நான் காணாம போயிட்டேன், ஆனா யாரா காணாம போயிட்டேன்னு பார்த்தா இவர் தான் என்னது காணாம போய்க்கிற மாதிரி ஒரு சிந்தனை போக்கு. இந்த போக்கு வந்து சிலர்கிட்ட இருக்குது, தேடுறது. அதே மாதிரி ஒரு வஸ்வை எடுத்துக்கிறது, ஒரு வர்ணனை எடுத்துக்கிறது, வர்ணனை எடுத்துக்கிற அந்த ஆள் கிடைக்கும் வரைக்கும் தெரியுது நான் அப்படி ஒரு ஆளை தேடுறேன். இதுவும் இஷ்கு தான், ஆனா ஆள் இல்லாத இஷ்கு. கனவுல வந்து என்னது, கனவுல யாரையாவது கண்டுறது, கனவுல கண்டுட்டு அந்த ஆள் வேணுமென்று என்னது தேடி திரியிறது. அப்படி அழிஞ்சவன்லாம் இருக்கிறான் கனவுல. என்ன மண், அதான் தலைப்பே போறான், மண் ஹப்ப பின்னம், தூக்கத்துல விரும்புகிறவர். அதாவது விடிஞ்செலும்பி அதை பத்தியான சிந்தனையிலே என்ன செய்வா, இப்ப இப்படி கண்ணு இப்படி கண்ணு, யாரா இருக்கீங்க யாரா இருக்கீங்க. திருமணம் முடிச்சாலும் அவனுக்கு என்ன செய்யாது, நிம்மதி இருக்காது. அவளை இவள காணாதனால அவனுக்கு என்ன செய்யாது, நிம்மதி. எவ்வளவு பெரிய நோயின்னு நினைச்சு பாருங்க பாப்போம். அப்படிப்பட்ட ஒரு நோய் தான் இது. இப்ப இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் போய் விடாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துட்டு அப்படின்னு சொன்னா அவனுக்கு அதை அடைய முடியாத ஒரு சிச்சுவேஷன் அப்படின்னு அவனுக்கு விளங்கிட்டு அப்படின்னு சொன்னா அவன் என்ன செஞ்சிடணும்டா, மறைச்சிடணும். இப்ப அசீசுடைய மனைவி தர ரீதியாகவும் அந்தஸ்து ரீதியாகவும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால போற சிச்சுவேஷன் இருந்திருக்க கூடாது. ஏன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல அடிமை அல்லது வளர்ப்பு புள்ள இந்த லெவல்ல இருந்தவர். இவ வந்து பெரிய அந்தஸ்துல இருக்கிறான். அதனால எல்லா வகையிலையும் ஐபாகிரும். அதை நிரப்பத்தான் இவன் என்ன செஞ்சா, அவட அழகை காட்டுறதுக்காக வேண்டி சமுதாயத்துல கொண்டு வந்து வச்சா. அவங்களும் என்ன செஞ்சா கையை வெட்டிக்கினாங்க, அவங்களும் கையை வெட்டிக்கினாங்க. அப்படின்னா நியாயப்படுத்திட்டான், எங்களுக்கு அதே நிலைமை தான். மாஹாதா மலக் மாஹாதா பஷரன் இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம். ஒரு மனிதரே அல்ல, இவர் ஒரு சங்கையான மலக்கே அன்றி வேறு இல்லைன்னு அவங்க சொல்ற அளவுல அந்த ஏஜாப் உருவத்தை பார்த்து தான் காதல் ஆரம்பிக்கும்னு சொல்றவங்கள இந்த வசனத்தை என்ன செய்வாங்க, பெரிய ஆதாரங்களாக சொல்வார்கள். அப்போ ஒருவருக்கு அப்படி அந்த திருமணத்துக்கான வழிகள் அடையாத சுச்சுவேஷன் இருந்தால் அவர் அடுத்த கட்டமா அவர் செய்ய வேண்டியது கத்தும், அதை உள்ளத்தோட மறைத்து கொள்ளல், அடக்கி கொள்ளல், அதுல தண்ட இதிலிருந்து வெளியே வருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்து அல்லாஹும் இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹசன் வல் அஜிஸ் வல் கசல் வல் ஜுபுன் வல் புகுல் வதல் ஐதைனி வகலபத் ரிஜால். முக்கியமான துவா இதுல.
ஏன்னா அந்த ஹம் ஹசன் எல்லாமே இதுக்குள்ள ஏற்படுமா? அந்த அத்தனை மனப்பாதிப்புகளை விட்டும் அவங்க என்ன பாதுகாவல் தேடுற மாதிரியான ஒரு அம்சம் தான் அது. அதே போல அல்லாஹ்வின் யஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப், பேணுதல், வல்கினா போதும் என்ற மனப்பான்மை, இவைகளை என்ன செய்யலாம்? அவர் துஆக்கு அல்லாஹு முஸ்துர் அவுராத்தி வ ஆமின் ரவாத்தி, அல்லாஹ் என்ன மானத்தை என்ன செய்து பாதுகாத்து விட, எனக்குரிய திடுக்கிடக்கூடிய நிகழ்வுகள் எனக்கு என்ன நடக்காம என்னைய பாதுகாத்து, இந்த போன்ற துவாக்கள் எல்லாம் கேட்டு மனசுல மறைச்சுக்கிறேன். ஏன்னா வெளியே வாரது கஷ்டம். இஷ்கு என்ன நம்ம சொல்லிட்டோமே, ஜுனூன், ஜுனூனுக்கு மேல. அப்ப அதிலிருந்து வெளியே வாரது அவனுக்கு ஒரு பெரும் போராட்டம் அமையும். வெளியே வந்துகளெல்லாம் நிறைய கஷ்டப்படுவான். அப்படி கஷ்டப்படுற டைம்ல அவன் அதை மறைச்சி அதை அடக்கி உள்ளத்துக்குள்ள என்ன ஆழமாக போட்டு அல்லாட்ட சபரை கேட்டு அந்த இதுல இருந்து வெளியே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மனிதர் என்ற அடிப்படையில ஒரு சலனம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா அல்லாஹ் தாலா பாதுகாத்தான். அப்ப அந்த இடத்துல இருந்து அவங்க அதுல இருந்து வெளியே வரதுக்கு ஸ்ட்ராங்கான அடுத்த சைடு வைக்கிறாங்க. என்ன, சிறைச்சாலைக்கு போனாலும் பரவாயில்லைன்ட்டாங்க. வெளியே அந்த இடத்துல அவ்வளவு ஃபோர்ஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துல ஒரு ஃபோர்ஸ் என்ன அவர் ஏற்படுத்திக்கணும். அப்ப அதுல முதலாவது விஷயம் மறைக்கிறது. ஆனா இதுல மறைக்கிறதுன்றது ஒரு என்னது, ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு போராட்டமாக இருக்கும் நேசித்தவர்களுக்கு. விளங்கிட்டா? நேசித்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும் இந்த மறைக்கிறது. இப்ப அல்லாஹு தாலா அதாவது Quran ல சூரா கசஸ் 10வது வசனம், அது மூசா அலைஹிஸ்ஸலாத்துல தாயார் ஏழையில வச்சு புள்ளைய என்ன செஞ்சிட்டாங்க, இதுல போட்டாங்க, நதியில வச்சுட்டாங்க. நதியில வச்சுட்டு சகோதரி அனுப்புறாங்க, போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி. இப்ப புள்ளை மீது தாயுடைய நேசம் எப்படி இருக்கும்? உலகத்தில இவன் காதல் இந்த இதில் சொல்லக்கூடிய எல்லா குப்பையை விட என்ன செய்யும், அது ஒரு உச்சகட்ட நேசமாக இருக்கும். அந்த புள்ளையுடைய இழப்பு வந்து தாயை என்ன செஞ்சிடும், இல்லாமலாக்கிடும். அந்த மாதிரியாக அவங்க வச்ச புள்ளைய வச்சதுல இருந்து அல்லாஹு தாலா சொல்றான், வ அஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகன், மூசாவுடைய தாயுடைய உள்ளம் வெறுமனே ஆகிவிட்டது என்றான். புள்ளைய இதுல வச்சதோட வெறுமனே ஃபாரிகண்டா அந்த உள்ளத்துல அதை தவிர வேற யோசனை இல்லை. அந்த உள்ள ஃபஇதா ஃபரகத ஃபன்சப், இந்த ஃபராக் ஏற்பட்டு விட்டால் என்றது ரெண்டு அர்த்தம். ஒன்று உனக்கு ஓய்வு கிடைக்கிறது, இன்னொன்று உன் உள்ளம் இந்த கவலைகளாலும் ஒரே சிந்தனையாலும் நிரம்பி வழிகிறது. அப்போ அல்லாஹ் சொல்ற அஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகன், மூசாவுடைய தாயுடைய உள்ளம் எம்டி ஆயிட்டுன்றான். ஃபராக் வந்துட்டு அப்போ அப்படின்னா எம்டி வேற, இதை தவிர வேற சிந்தனை இல்லை, புள்ள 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 அதே யோசனைக்கு ஆயிட்டு. இத்தனைக்கு அல்லாஹ்வுடைய அதாவது கட்டளையில நடக்கிறது. அப்படி இதால நிரம்பி வழிஞ்சா என்ன செய்யும், கொட்டும். ஒரு இது சிந்தனை கூட்டிட்டா கொட்டும். அதுக்கு ஒரு பேச்செல்லாம் என்னதாக்கும், அதை பத்தி தான் இருக்கும். முழு பேச்சையும் அதை பத்தி தான் இருக்கும். அதை பத்தி பேச பிரிஞ்சு வந்தவங்கள்ட்ட போய் பிரிவை பத்தி பேசி பாருங்க, உங்களோட 2 மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. உங்களோட என்ன செய்வாங்க, நீங்க உங்களோட பிரிவு எப்படி இருக்குது, உங்களோட பிரிவோட வேதனை நான் உங்களை உணர்றேன், உங்களோட வலியை உணர்றேன், நீங்க எப்படி அது அவங்க விரும்புவாங்க அதை. ஏன்னா அவங்களுக்கு அதை தவிர வேற சிந்தனை என்ன செய்யாது, இருக்காது. அல்லாஹ் தாலா சொல்றான், இன் காதத் லதுப்தி பிஹி, நெருங்கிட்டா விஷயத்தை வெளியே சொல்றது, புள்ளை இப்படி போட்டேன், புள்ளைய நதியில போட்டுட்டேன் அப்படின்னு அந்த விஷயத்தை வெளியே சொல்றதுக்கு நெருங்கிட்டான்றான். அப்ப அல்லாஹ் சொல்ற என்னது, நிரம்பிட்டா வெளியே வந்துடும். வெளியே சொல்றதுக்கு அவன் நெருங்கிட்டா, லவ்லா அர்-ரபத்னா அலா கல்பிஹா, அவங்களோட உள்ளத்துக்கு நாங்கள் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி இருக்காது விட்டால், அந்த உள்ளத்தை ரபத்து பண்ணினோம் என்று அல்லாஹ் தஆலா விளங்கிட்டா, அந்த உள்ளத்தை ரபத்து பண்ணின கட்டினோம் இருக்கணும், வெளியே சொல்லாத மாதிரி ஒரு உறுதி என்ன செஞ்சோம் கொடுத்தோம். ஆனா அந்த நேசத்தின் காரணமாக அவங்க என்ன வெளியே சொல்றதுக்கு வந்துட்டாங்க. லவ்லா அர்-ரபத்னா அலா கல்பிஹா, உள்ளத்துல நாம் அதை அதாவது கட்டு போட்டோம். லிதகூன மினல் முஃமினீன், முஃமின்களில் அவர்கள் ஆகுவதற்காக. அப்ப இந்த இடத்துல வந்து மூமின்களில் ஆகுவதற்காக என்று சொன்னா அந்த இது இருக்கும். திருப்பி அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, ஃபரதத்னாஹு இலா உம்மிஹி கை தகர்ர ஐனுஹா வலா தஹ்சன், திருப்பி உம்மாட்ட கொண்டு வந்து சேர்த்தோம், அவள் கவலைப்படாமல் அவளுடைய கண் குளிர்வதற்காக. வலி தஅலம், அவள் அறிந்து கொள்வதற்காக. அன்ன வஅதல்லாஹி ஹக்குன் வலாக்கின் அக்ஸரஹும் லா யஅலமுன், அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, அதிகமான மனிதர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அப்ப பிரிவேண்டு வந்தா அப்படிதான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யார் என்ன யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிஞ்ச நாள்ல இருந்து அழுது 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 வப்யப்தத் ஐனா, கண் வந்து வெள்ளை பூத்துட்டு, அதாவது குருடாகிற அளவுக்கு என்ன செஞ்சு அவட கண் ஆகிட்டு. நேசம், யூசுப் மீது உள்ள நேசம் கண்ணை குருடாக்கிட்டு அழுது அழுது. வயா யா அசஃபா அலா யூசுப், யூசுப் மீது எனது கவலையே என்றாரு. யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அழுது அழுது. இன்னி ல அஜிது ரீஹ யூசுப், யூசுஃபுடைய வாசத்தை நான் உணர்கிறேன் என்றார். யூசுஃபுடைய வாசத்தை உணர்கிறேன், யூசுஃபுடைய வாசத்தை அவர் உணர்கிறேன் என்று சொன்னது உண்மையா? இந்த நான் சொன்னனே Quran ஹதீஸ்ல இருந்து காதல் சாயம் பூச போனாங்களே, இதை கொண்டு போய்த்து காதலனின் வாசத்தை நினைட்டா, காதலியின் வாசத்தை காதலன் உணர்வான் பல கிலோமீட்டர் தூரத்தில் முன். அந்த மென்டல்ல சொல்லலை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். எது சும்மா வார காத்தெல்லாம் என்னது அது என்னென்ன இஸ்மாயில் எல்லாம் தூக்கிட்டு வரும் நினைட்டா, அதெல்லாம் உன்னைத்தான் நான் உனக்கு பொய் தானே, அதை சொல்லல, உண்மையா சொன்னார். உண்மையான அவருக்கு வாசம் என்ன செய்யுது கொண்டு வந்து சேர்க்குது. சில சுபகத்துகள் திடீர்னு சொல்லப்பட்டா நம்ம தடமாறிடுவோம். ஒரு நேசரின் இது என்னது, ஒரு சுவாசம் காற்றின் வாசத்தை கூட உணர வைக்கும் அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டான் வைங்களேன். ஒரு நேசரின் சுவாசம் காற்றின் வாசத்தை கூட உணர வைக்கும் பாருங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் ஆதாரம் நம்ம டக்குன்னு என்ன செஞ்சிடும், சரிதானேன்றீங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கண்டது உண்மையான வாசத்தை கண்டாரு, இவன் காண்றது வகும் கற்பனை, அந்த வாசம் அதுக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா அவர் அழுதாரு, நேச பிரிவால என்ன செஞ்சாரு, துன்பப்பட்டாரு. ஆனா என்ன சொன்னாரு, இன்னமா அஷ்கு பத்தி வஹுஸ்னி இலல்லாஹ், எனது வேதனையையும் எனது கவலையையும் நான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறேன், முறைப்படுகிறேன். அப்ப இந்த இடத்துல எல்லாம் ஹுப் நேசம் இருந்த இதுக்கு யாரும் இஷ்கன்னு சொல்றது இல்லை, பைத்தியம் பிடிக்கல, தொழாம இருக்கல, மார்க்கம் இல்லாம இருக்கல, விளக்கம் இல்லாம இருக்கல, அவற்றை நேசம் தான் எனக்கு எல்லா நேசம்னு சொல்லல. அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய பொறுமை, அல்லாஹ்விடத்துல முறைப்படுறேன் அப்படின்னு சொல்றது தான் என்ன செஞ்சார் சொன்னார். ஃபசபருன் ஜமீல், அழகான பொறுமை. அழகான பொறுமை என்னென்ன? சபருன் பிலா ஷக்வா, யாரிடத்திலும் முறைப்படாமல் பொறுமை காக்கிறது. சிலர் நான் பொறுமையாக்கிறேன்வாங்க, ஆனா எல்லாருக்கும் தெரியும் என்னது, தாங்கவே இல்லாம நான் அல்லாவுக்கான பொறுத்துக்கிறேன், தாங்கவே இல்லாம அல்லாஹ் உலகம் ஃபுல்லா தெரியும். சபர் தான், ஆனா அழகான பொறுமை இல்லை. அழகான பொறுமை நான் பொறுத்தாரு, முறைப்பாடு யார்கிட்டையும் என்ன செய்யல, அதான் அவர் சொல்றாரு. அப்ப இந்த அடிப்படையில அதாவது நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம்டா, இந்த ஒரு இது. அதே நேரம் அழுகிறவன் எல்லாம் உண்மையில நேசத்துலதான் அழுகிறான்னு இல்லை. யூசுஃபை வந்து கிணத்துல போட்டுட்டு அழுகிட்டு தான் வந்தாங்க, பிரிவை நினைச்சு. யூசுஃபை கிணத்துல போட்டு வஜாவு அபாஹும் இஷா ஐயபுக்கும், பாப்பாட்ட இரவு நேரத்துல அழுதவர்களாக என்ன செய்தார்கள், வந்தார்கள். அப்ப அங்கே அழுகுதான். எல்லா புக்காவும் சாதிக்கான அதல்ல, உண்மையானதல்ல. சில அழுகைகள் தான் என்ன உண்மையானது அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்றோம். அப்ப இந்த இடத்துல எல்லாம் வந்து சபர் அலல் ஃபிராக், சபர் அதான் ஒன்றை கிடைக்காமல் இருப்ப நேரத்துல, ஒன்று நமக்கு வராம இருக்கிற நேரத்துல நம்ம காக்குற அந்த சபர் இருக்குதே, அந்த பொறுமைக்குதே, அது மிகப்பெரிய பொறுமை. அதுதான் அவர் செய்ய வேண்டிய வேலை. அதை இதாக்க கூடாது. இதான் இப்ப ஒரு பேச்சாளர் ஆகிறோம், ஒரு அறிஞர் ஆகிறார், ஒரு எழுத்தாளர் ஆகிறார். இவர் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை இதை வெளிப்படுத்திடக்கூடாது. இதை என்ன செஞ்சிடக்கூடாது, வெளிப்படுத்தி எழுதி வேதனையை சொல்லி பரத்தி அது பின்னால வாரவனுக்கு பலகீனமானவனுக்கு எல்லாம் உதாரணமா என்ன செஞ்சிடும், மாறிடும். அவர் மறைச்சிடணும், அதை மறைச்சு சபர் செய்யணும். இதுக்காக வேண்டிதான் அந்த ஹதீஸை கொண்டு வந்தாங்க. எது எட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்? என்ன எட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்? யாரு மன் அஷிக ஃபகதம ஃபஅஃப வஸபர ஃபமாத்த ஃபஹுவ ஷஹீத். யார் காதலித்து அதை மனசுக்குள் மறைத்து பேணுதல் காட்டி பொறுத்து மரணித்தால் அவர் உயிர் தியாகி அப்படின்ற செய்தியை கொண்டு வந்தது. இதனாலதான் அது இட்டு கட்டப்பட்ட அது ஹதீஸ். அப்ப எனவே நம்ம இதுல வந்து ஒருத்தர் பொறுக்கிறதால அல்லாட்ட அவருக்கு என்னது சபரிக்கலாம். ஏன்னா அவருக்கு ஏற்பட்ட அதிலிருந்து அல்லாட்ட துவா கேட்டு துவா கேட்டு அதுல இருந்து என்ன செய்யணும், வெளியே வர பார்க்கணும். அவருக்கு இன்னொரு வழி சொல்றாங்க அப்படி என்னென்றால், அவர் யாராவது ஒருவரை திருமணம் முடிக்க பார்க்கணும். அந்த பெண்ணைத்தான் அவருக்கு திருமணம் முடிக்க இல்லாட்டியும் யாராவது ஒருவரை திருமணம் முடிக்க பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த திருமணத்துல இதை சொல்லிட்டு முடிக்கிறது மிச்சம் நல்லது. இப்படி ஒரு பைத்தியக்காரனா நான் இருந்தேன் அல்லது பைத்தியம் ஆகிட்டேன், ஆனா நான் அதை வந்து மார்க்கத்தோடு மார்க்கத்துக்கு வெளியே போகாமலும் பாதுகாத்துக்கின்றேன். இதுல இருந்து நான் வெளியே வரணும். உங்களே திருமணம் முடிச்சா எனக்கு இதுல என்ன செய்யலாம், வெளியே வரலாம். அல்ல இந்த பெண்ணை திருமணம் முடிச்சா வெளியே வரலான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சா அது என்ன செய்யும் சில பொழுது. ஏன்னா சில வேளை அதுக்கு பிறகு இவர் வெளிப்படுத்த ஆரம்பிச்சாருன்னு வைங்களேன், அது பாதிப்பு கடமை இல்லை, ஆனா சொல்லிட்டு அப்படி முடிக்கிறது ஒரு தீர்வாக அமையும். பல திருமணங்கள் அப்படி நடந்திருக்கு. பொருத்தம் இல்லைன்றதுக்காக வாப்பமார் என்ன செஞ்சிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. பொருத்தம் இல்லைன்றதுக்காக வாப்பமார் என்ன செஞ்சிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. பெற்றோர்கள் பிரிச்சிருப்பாங்க. விருப்பமே இல்லாத ஒரு ஆளுக்கு திருமணம் முடிச்சிருப்பாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்திருப்பாங்க. பொறவு பார்த்தா நல்ல வேளை இவனை முடிச்சேன்னு சொல்ற அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை என்ன செஞ்சிக்கும் நல்லா நல்ல முறையில போய். இப்போ உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஃபாத்திமா பின்த் கைஸுக்கு முடிக்க சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் அவங்களோட பேரை சொன்னேன் நான் வெறுத்தேன்றான், இவரை நான் முடிக்கிறதான்னு வெறுத்தேன்றான். ஆனா நான் அவரை முடிச்ச பிறகு எல்லா விதமான அருள் வளத்தையும் நான் என்ன செஞ்சேன், அந்த திருமணம் எனக்கு பரக்கத்தான திருமணமாக என்ன செஞ்சது இருந்தேன்னு அவங்க என்ன செய்யறாங்க சொன்னாங்கன்னு பார்க்க போறோம். அல்லாஹ் தாலா ஒரு ஈஜாதுல் மஹப்பா, ஒரு மஹப்பத்தை அல்லாஹ் தாலா உள்ளத்துக்குள்ள உண்டாக்கி உங்களுக்கு இடையில ஒரு நல்ல ஒரு இணைப்பை என்ன செய்யலாம், ஏற்படுத்தலாம். அதனால சில பொழுது மார்க்கத்தில் உள்ள என்ன செய்வாங்க, அதுல வச்சு காலம் கடத்திட்டாங்க. ஏன்னா அது அல் ஜவா அலமுல் ஜவான்ற அந்த வேதனை நொந்து நொந்து நொந்திருக்கும். வேற அவர் ஏன் திருமணம் முடிக்கல, இல்ல அவருக்கு ஒரு விருப்பம் ஏற்பட்டுச்சு, அது கிடைக்கல. ஆனா அவர் இதெல்லாம் ஆகல, நல்லா தான் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறார், ஆனா அந்த வேதனை இல்லை, அதனால திருமணம் முடிக்காம இருக்கிறன்றது உண்மையிலே ஒரு பொருத்தமற்ற ஒரு என்ன ஒரு ஆணுக்கு அல்லாஹ் தாலா வந்து திருமணம் முடிச்சவரோ திருமணம் முடிக்கக்கூடிய மைண்ட் செட்டை தந்திக்கிறான்னு அர்த்தம் என்ன? அவனுக்கு அதை 2 3 4 பேரை தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. 4 பேர் இல்ல 10 பேர் கூட அவன் தாங்கலாமா? இங்க சட்டமா 4 பேர். ஏன்னா ரசூல்லா 11 பேர் என்ன செஞ்சாங்க, தாங்கினாங்க. சுலைமான் சார் 99 மனைவிமார்கள் என்ன செஞ்சாங்க, தாங்கினான்னு வருது. இது இஸ்லாத்துக்குள்ள. அது வெளியே போனா தசரதான 60,000 வைப்புன்னு சொல்லி என்ன செஞ்சுக்கிறான், சொல்லியில வச்சுக்கிறான். அப்ப ஆணுக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தாலா கொடுத்திக்கிறான், அந்த நேசத்தை கொடுத்திக்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ நேசத்தை சுமக்கக்கூடிய பெண்களுக்கும் கொடுத்திக்கிறான். இப்ப ஒரு பெண்ணுக்கு 4 பிள்ளை, 4 பிள்ளை நீங்க அன்பா இருக்கிறீங்க, நல்லா அன்பா இருக்கிறேன்னு சொல்லுவோம். அதை எப்படி நாளே தாங்குறீங்க அன்புல அப்படின்னு கேட்டா உனக்கு சக்தியை தந்திக்கிறா. மூத்த பிள்ளைன்றது உனக்கு 2-3 வருஷம் இருந்து அன்பு முழுசா காட்டினாலும் ரெண்டா புள்ள பிறந்து அதே நேசத்தை காட்டக்கூடிய அன்பா அல்லாஹ் உனக்கு தந்திக்கிறான் தானே. அதே மாதிரிதான் என்ன அந்த அன்பை தாங்கக்கூடிய சக்தி அல்லாஹ் தஆலா ஆணுக்கு என்ன செஞ்சுக்கிறான், கொடுத்திக்கிறான். அதனால ஒன்றுக்குள்ளேயே இந்த மாதிரியான வேதனைப்பட்ட வாழ்க்கையை அழிச்சு கொள்ளாம அவர் அடுத்தது திருமணத்தை ஒரு தீர்வாக எடுக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் என்ன செய்றாங்க, அதாவது பல அறிஞர்கள் இதுக்கு வழிகாட்டுறாங்க. அதான் உண்மை. இப்ப இந்த அடிப்படையில இந்த தீர்வுல நம்ம அதாவது மார்க்க படித்தரத்துல போக வேண்டிய இடமாக இது என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.